இந்த மாதிரி இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஆரம்பித்து பல இடங்களை வந்து தாக்குதல்கள், யூனிவர்சிட்டிஸ் மேலே தாக்குதல், அப்புறம் நம்ம ஜுடிஷியரி மேலே தாக்குதல், இந்த மாதிரி பல இடங்களில் இந்த பாசிச சக்திகள் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஐஏஎஸ், இது வந்து Indian administrative service, in fact executive, அதில் வந்து பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லப்படுற இந்த சிவில் சர்வீஸை முழுமையாக அழிப்பதில் முன் ஒரு முன்னெடுப்பு எடுத்து வச்சுருக்காங்க. இது இந்த நேரத்தில் வந்து நான் எல்லாருக்கும் என்ன நினைவுபடுத்த விரும்புகிறேன்னா, திரு மோடி அவர்கள் பிரதம மந்திரி ஆன உடனேயே ஒரு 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 கூட்டம் நடந்தது, ஒரு கேபினெட் மீட்டிங். அந்த கூட்டத்தில் அவர் ரொம்ப ஓப்பனாகவே இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸை கண்டிப்பாக என்னுடைய காலகட்டத்தில் நான் வந்து ஒழித்தே தீர்வேன்னு ஓப்பனாகவே பேசியிருக்கார். அதுக்கு ஒரு முன் இதாக லேட்ரல் என்ட்ரி, அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், யூபிஎஸ்சி என்பது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் ஒரு கமிஷன். அதுக்கு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் உண்டு. எதுக்கு அதுக்கு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ்னால், ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து எந்த விதமான ஒரு பயஸும் இல்லாமல் அவங்க வந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் அதுக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் யூபிஎஸ்சி வந்து பல கஷ்டமான ஒரு எக்ஸாமை வச்சு அதில் வந்து நேர்மையான ஒரு நல்ல கேரக்டர் இருக்கிற ஆளுங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்டு இருந்த ஒரு நிலைமை மாறி இன்னைக்கு லேட்ரல் என்ட்ரி வரலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இப்போ யூபிஎஸ்சி வந்து நாற்பத்தஞ்சு பொசிஷனுக்கு ஜாயிண்ட் செக்ரட்டரி, அடிஷ்னல் செக்ரட்டரி பொசிஷனுக்கு லேட்ரல் என்ட்ரிக்கு அப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க. இது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இந்தியாவின் பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதனால் வந்து செயலிழக்க செய்வதற்கான ஒரு முயற்சி. இன்ஃபேக்ட் வந்து போன வருடங்களில் இந்த லேட்ரல் என்ட்ரியில் யார் யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபியின் சப்போர்ட்டர்ஸ் ப்ளஸ் அவங்க காடர்னே சொல்லலாம், அவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகளை கொடுத்து இந்தியாவை முழுமையாக அவர்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வர பார்க்குறாங்க. அதுக்கு நல்ல உதாரணம் வந்து இந்த செபியோட சேர்மன் இப்போது ரீசன்ட் டைம்ஸில் அவங்க ஒரு பெரிய ஒரு ஸ்கேமில் ஈடுபட்டிருக்காங்க. அதானி அவர்களின் ஒரு இந்த ஃபேக் கம்பெனிஸை வந்து அது ஒரு பெரிய ஸ்கேமாக வெளியே வந்தாலும் அதன் மீது எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காமல் செபி ஏன் இருந்தது அப்படின்றதுக்காக இப்போ ஹிண்டன்பர்க் மறுபடியும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அதோடைய சேர்பர்சன் மாதவி புச் அவர்கள் வந்து இந்த கம்பெனிகளில் அவரே ஒரு இன்வெஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. இந்த மாதவி புச் எப்படி வந்தாங்கன்னா, இவங்களும் இந்த மாதிரி ஒரு லேட்டரல் என்ட்ரியில் வந்தவங்க தான். இதில் யாராவது ஐஏஎஸ் அதிகாரி அந்த மாதிரி யாராவது இருக்கிற பொசிஷன் போய் லேட்டரல் என்ட்ரி கொடுத்த ஒரு ஆஃபீஸர் தான் அவங்க. ஸோ அதே மாதிரி இந்தியாவின் பல முக்கியமான டிபார்ட்மெண்ட், மினிஸ்ட்ரிஸ் இதில் எல்லாம் இந்த லேட்டரல் என்ட்ரிகள் வரப்போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கம்ப்ளீட் பியூரோக்ரஸியோட ஒரு அன்பயஸ்ட் நேச்சரை வந்து அது விளக்க போகுது. சர்தார் பட்டேல் அவர்களின் வார்த்தைப்படி the iron armour of Indian democracy வந்து பியூரோக்ரஸின்னு சொன்னாங்க. அந்த நிலைமை ஏன்னா, எப்படிப்பட்ட அரசாங்கங்கள் வந்தாலுமே சரி, எப்படிப்பட்ட கட்சிகள் வந்தாலுமே சரி, இந்தியன் பியூரோக்ரஸி வந்து ஒரு பயஸ் இல்லாமல், ஒரு சார்பு இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம் அப்படின்றது தான் அதோடைய ஃபங்க்ஷன். அதே அழியும் பொழுது ரொம்ப மோசமான நிலைக்கு இந்தியா மாறப்போகிறது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எந்த லேட்டரல் என்ட்ரிலையுமே வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் கிடையாது. ஒரு சமூக நீதிப்படி யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அந்த ரிசர்வேஷன்ஸும் இதில் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. அதனால் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய இருக்க பொசிஷனில் இருக்கிற பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஐஏஎஸ் அதிகாரிகளை தங்களுடைய அடியாட்களையும் தங்களுடைய கை கை பொம்மைகளையும் இந்த பொசிஷனில் வைக்க போகிறாங்க. இது வந்து மிகவும் ஒரு பாதிப்பான ஒரு விஷயம். இது வந்து சாதாரண விஷயமா எல்லாரும் பார்க்கக்கூடாது. நாளைக்கு நடக்க போகிற எக்ஸாம்லேருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் நம் எதிர்கால மாணவர்களின் வாழ்க்கை, நமக்கு கிடைக்க போகிற வேலைகள், நடக்க போகிற பாலிசிஸ் எல்லாமே வந்து மாறப்போகிறது. அதனால் இதை வந்து கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து. அதுக்கு எங்களுடைய இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை வந்து ட்வீட் செஞ்சுருக்காங்க. நாங்களும் வந்து வன்மையாக எதிர்க்கிறோம். என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா, எல்லா பப்ளிக்குக்கும் இந்த இந்த மேட்டரை எல்லாம் ரொம்ப சீரியஸாக நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கல் மாதிரி தெரிந்தாலும் இது வந்து கூடிய சீக்கிரமே இது ஒரு ஒரு கல் மேலே வச்சு கட்டடமே கட்டிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நாம் அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி இடி, இதே மாதிரி இன்னொரு ஆர்கனைசேஷன் இடி, அதை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு மாபெரும் ஒரு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க உள்ளது. அதுவும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி வன்மையாக இதை கண்டிக்கிறது. இது வந்து நம் நாட்டின் எதிர்காலத்துக்கும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்துக்கும் இது பெரும் தீங்கை விளைவிக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், ராகுல் காந்தி அவர்களுக்கு இருக்கையில் வந்து தேவையில்லாம பின்னாடி இது பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஒரு காங்கிரஸுடைய ஹெட்டு அவருக்கு வந்து இது மாதிரி பாராளுமன்றத்தில் நடைபெற காரணம் என்ன சார்?
ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷனும் கூட, காங்கிரஸுடைய ஹெட்டுன்றதை விட லீடர் ஆஃப் அப்போசிஷன் என்பது எப்படி பிரதம மந்திரியோ அதே மாதிரி லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கும் அதே மரியாதை தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே. ஆனால் அவர்கள் அப்படி தான் பண்ணுவாங்க. அதான் நான் சொன்னேன்ல, அவங்க வந்து இந்த தடவை பார்லிமெண்ட் நடந்து முடிந்தவுடன் மிகவும் ஆட்டம் கண்டிருக்கிறார்கள் பாஜக. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் பேசிய விதமும் சரி, அவர் எடுத்து வைத்த கருத்துக்களும் சரி, மக்களோட மனசை வந்து ரொம்ப ஆழமாக தொட்டுருச்சு. ஒரு ஒரு ரொம்ப ஒரு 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 மக்களுடைய ஒரு தலைவர் வந்து எமர்ஜ் ஆகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல. இந்த பயத்தினால் அவர்கள் பல விஷயம் செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவர் மேலே ஒரு பர்சனல் தாக்குதலும் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அது இல்லாமல் அவரை எப்படி எப்படி நீங்கள் டிமீன் பண்ணுமோ பண்ணுறாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவரை போய் யாரும் சந்திக்கிறதுக்கும் விட மாட்டுறாங்க, அவருக்கு பாஸே கொடுக்க மாட்டுறாங்க. அவர் வெளியே வெளியே வந்து சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்கிறாரு. பட் இருந்தாலும் கூட பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயும் கூட அவர்கள் ரொம்ப கீழ்த்தரமான அவர்கள் உங்களுக்கு சாதி இருக்கான்றெல்லாம் பேசி கேட்கவே முடியாத அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தைகளெல்லாம் சொல்லி கூட பண்ணி கூட திரு ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப கிளியராக இருக்காங்க. இந்த நாட்டின் என்னுடைய அரசியல் என்னென்னா, இந்த நாட்டில் இருக்கும் வெகுவாரியான உழைக்கும் மக்கள், எஸ்சி எஸ்டி ஓபிசி எம்பிசி மக்களுக்கு அவர்களுக்கு வெகு நாட்களாக மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அவர் அமைதியாக, நீங்கள் என்னை எப்படி வேணால் இன்சல்ட் பண்ணிக்கோங்க, அவர் வார்த்தையிலே சொல்கிறேன், என்ன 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 வேணால் இன்சல்ட் பண்ணிக்கோங்க, இதை மட்டும் நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் கன்க்ளூட் பண்ணிட்டார். அதே தான் நான் இங்கே ரிப்பீட் பண்ண விரும்புகிறேன்.
ஓகே.
அந்த நாணயம், கலைஞரோட நாணயம் வெளியிட்டிருக்கு. காங்கிரஸ் அழைப்பு இல்லை, பிஜேபியோட நெருக்கம் காட்டுறதா திமுக நெருக்கம் காட்டுறதுன்னு பேசப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன் அழைப்பு விடாததுக்கு காரணம் என்ன?
இல்லை, இதை பற்றி எனக்கு ஒரு பெரிய கமெண்ட்ஸ் எதுவும் இல்லை. அதில் என்ன அழைப்பு இருந்ததா இல்லையான்ற இன்ஃபர்மேஷன் எனக்கு இல்லை.
இல்லை, நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லை, நீங்கள் அதர் ஸ்டேட்லேயும் ஒரு வார் ரூமில் ஒரு தேசிய அளவில் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ உங்ககிட்ட கேட்குறதும் கரெக்டான கேள்வி தான் நினைக்கிறேன்.
இல்லை, அது அதான் நான் சொல்கிறேனே, அது வந்து அந்த ஆங்கிள்லேருந்து இதை யாருமே நாங்கள் பார்க்கல. மற்றும் உள்ளே என்ன நடந்தது, அழைப்பு இருந்ததா இல்லையான்றதெல்லாம் இன்ஃபர்மேஷன் எனக்கு இல்லாத போது அதை பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. But I don't think you know இதை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப சீரியஸாக யோசிக்கணுன்றதெல்லாம் அவசியம்.
இல்லை, திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் விலகி நிற்குதா?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சரி, நான் முதல்ல சொல்லிட்டேன்ல, இது ஒரு கொள்கை கூட்டணி. நீங்கள் வந்து சாதாரண கூட்டணிக்கும் கொள்கை கூட்டணிக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி வந்து நிலைமை இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு சண்டைன்னு சொல்லும் பொழுது அந்த கூட்டணியோட வலிமையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
எலெக்ஷனில் மட்டும் கூட்டணி இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை, அப்படி இல்லை. அதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி பார்லிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா அவங்க கொண்டு வந்த எல்லாத்தையும் வந்து இப்போ வக்ஃப் பில்லை எதுக்கு வாபஸ் வாங்கினாங்க? அவ்வளோ எதிர்ப்பு, அவ்வளோ எதிர்ப்பு, ஒரு வன்மையாக ஒரு வன்மையான எதிர்ப்பு, ஒரு ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணியாக அங்கே எல்லாருமே செயல்படுறோம். நான் வந்து திமுக காங்கிரஸ் அப்படி மட்டும் சொல்லலை, எல்லா அந்த கூட்டணியில் இருக்கும் எல்லோரும், அப்போசிஷன் பெஞ்சுன்னு சொல்கிற எல்லோருமே கூட பல குரல்களில் ஆனால் ஒருமித்த கருத்தை வைத்து அந்த எதிர்ப்பை தெரிவித்ததுனால தான் அதெல்லாம் ஆகுது. ஸோ அதனால் இன்றைக்கி கொள்கை ரீதியாக ஒரு பெரிய கூட்டணி அமைந்திருக்கு. அது ரொம்ப வலிமையாகவும் இருக்குது.
சார், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இப்போ பெருசாக வளராததுக்கு திமுக தான் காரணம். திமுக கூட்டணிலேருந்து வெளியே வந்தால் காங்கிரஸ் வளரும்ட்டு காங்கிரஸ் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, நான் காங்கிரஸ் என்பது ஒரு பே பேர் இயக்கம்ங்க. அது வந்து சாதாரண இயக்கம் கிடையாது. அது வந்து மக்களோடு நிற்கும் ஒரு இயக்கம் இன்றைக்கி இல்லை, அன்னையிலிருந்தே. அதனால் அந்த இயக்கம் வந்து எல்லா பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்ஸையும் தாண்டி பழமையானது. எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் இது வரைக்கும் பார்த்த இயக்கம், பல முறை பார்த்த இயக்கம். கண்டிப்பாக அந்த இயக்கத்துடைய அது உயர்றதுக்கும் அது கம்மியாகிறதுக்கும் எங்கே வெளியிருந்து எந்த காரணங்களும் வர வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
சார், இப்போது அமைச்சரவையில் வந்து மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் ஏதாவது அமைச்சரவை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்?
தெரியல, ம அது பாலிசி டிசிஷன் அகேன். அதை பற்றி எனக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை, அதை பற்றி நான் கமெண்ட் பண்ணுவேன்.
சார், திருவள்ளூர் மாவட்டத்தில் இப்போ கட்சியை நீங்கள் வின் பண்ணி இம்ம இந்நாள் வரையும் எப்படி சார் நடைமுறையில் எந்தெந்த பணிகள் வேகமாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது?
இதை நான் முதல்ல சொன்னேன்.
முக்கியமாக இந்த மேம்பாலம் பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக போய் கொண்டிருக்கிறது. அந்த கேட்டு மூடனால பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்புறம் சுடுகாடு பிரச்சனை ஒன்று. இங்கே பக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பக்கத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கிறப்ப அதெல்லாம் எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் முடித்து தருவீங்க சார்?
இல்லை, கண்டிப்பாக இதை வந்து நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ரியலிஸ்டிக்காக பார்க்கணுன்னா நான் முதல்ல என்னுடைய ஃபோக்கஸ் வந்து மக்களை சந்திக்கிறது தான். இன்றைக்கி வந்து டெல்லியில் பார்லிமெண்ட் நடக்கும் போதும் சரி, சில விஷயங்களை நான் இங்கே வந்து பண்ணிட்டு தான் போகணும். மக்களை சந்திக்கணும், முதல்ல மக்களுக்கு ஆக்சஸ் இருக்கணும். அதுதான் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம். பிரச்சனைகளை ஒரு ஒரு பிரச்சனையாக புரிந்து கொண்டு அதை எப்படி கொண்டு போகிறது. இப்போது நம்ம வேப்பம்பேட்டை பிரச்சனையாக இருக்கட்டும், இதை எங்கே எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றது தான் கண்டிப்பான அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. டெல்லியிலையும் நான் வந்து எல்லா மினிஸ்டர்ஸையும் ரயில்வே போர்டையும் போய் பார்க்குறதுக்கான எல்லா வேலைகளும் பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக மக்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகணும், அவ்வளோதான். அது எப்படி சால்வ் பண்ணுறோன்றதுல நான் என் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பேன்.
சார், இப்போ நீங்கள் பதவி ஏற்றதுலேருந்து எந்த மாதிரியான பெரும்பாலும் நம்ம மாவட்டத்தில் எந்த அதிக அளவில் இருக்குது சார் பிரச்சனை?
இல்லை, நம்ம மாவட்டம் எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதாவது வந்து சில பிரச்சனைகள் வெளியே தெரியுது, சிலது தெரியலை. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அணுகணும், அதை புரிஞ்சுக்கணும், முதல்ல அதை சால்வ் பண்ணணும். நான் டெய்லி நிறைய பேரை மீட் பண்ணுறேன். நிறைய பெண்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க அவங்க வாயிலிருந்து கிரவுண்டட் இஷ்யூஸ் எல்லாம் நிறைய நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. சிலதெல்லாம் உடனடியாக நம்ம தீர்த்து வைக்கலாம், சிலதெல்லாம் வந்து ஆதி காலத்துலேருந்து சமுதாயத்தில் புரையோடி போன விஷயங்களெல்லாம் இங்கே நிறையவே இருக்குது திருவள்ளூர் மாவட்டத்தில். இது எல்லாம் வந்து படிப்படியாக எல்லோரையும் ஒன்றாக இணைத்து கொண்டு தான் இதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணணும். கண்டிப்பாக அதை நான் செய்வேன்.
சார், திமுகவோட பெரும்பாலான நிகழ்ச்சிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் பார்க்க முடியறதில்லை. இது எதனால?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த நிகழ்ச்சி இதெல்லாம் வந்து அது ஒரு பரம் இருந்தாலும் என்னுடைய அரசியல் வந்து மக்களை நோக்கி தான் இருக்க போகுது. மக்கள் கூட நான் இருக்கேன்னா ஜனங்க வந்து என்னை பார்க்க முடியலன்னு சொன்னாங்கன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிரும். அது நான் இது எனக்கு எனக்கு வேறு இன்விடேஷன் கொடுக்கல, கூப்பிடலன்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு இப்போ யார் பண்ணாலும் அது நிகழ்ச்சி நிகழ்ச்சி தான். நம்ம தலைவர்கள் யார் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, போன காலத்தில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பெரிய வந்து டிஎம்கேக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதே நிலைமையில இப்போ போயிட்டு இருக்காங்க.
ம் ஐயோ கண்டிப்பாக கிடையாது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இல்லாமல் போயிட்டுருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இல்லாமல் போயிட்டுருக்கு.
சார், கடந்த வாரம் வந்து கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்றிருந்தீங்க.
ம்
அங்கே என்ன மாதிரி கோரிக்கைகள் அதிகமாக மக்கள் வச்சாங்க, அதை என்ன மாதிரி தீர்க்க முடியும் சார் அங்கே இருந்தாலும்?
ம் நிறைய கோரிக்கைகள் இன்னும் டெய்லி எனக்கு வந்து இப்போ வச்சுட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அந்த கிராம சபை கூட்டத்தில் அவங்க மக்கள்
இந்த கிராம சபையில் முக்கால்வாசி பேர் மேஜராக வச்ச விஷயம் வந்து நரேகாவை பற்றி தான். ஏன்னா நரேகாவில் வந்து அதான் நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து ரொம்ப நாளாக வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது. எஸ்பெஷலி நம்ம ரொம்ப அடித்தட்டு மக்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரே ப்ரோக்ராம் அதுதான். ஸோ அதில் வந்து பெரிய லெவலில் மறுபடியும் அந்த ரெஜுவினேஷன் ஆகலை. அது இல்லாமல் அஃப்கோர்ஸ் அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இஷ்யூஸு, கட்டிடங்கள், அப்புறம் சில பேருக்கு வந்து இந்த ஹை மாஸ்ட் லைட் வேணுன்றது, அதெல்லாம் நார்மலான விஷயம். பட் மேஜராக வர ப்ராப்ளம் வந்து இதுதான். எங்களுக்கு இன்ஃப்ரா இந்த எஸ்பெஷலி எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கான சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது.
அது தீர்க்கப்படுமா?
அப்புறம் தீர்க்கப்படணும். அதுக்காக பார்லிமெண்ட்டில் சண்டையும் போட்டோம். போன தடவை அறுபத்தி மூணாயிரம் தான் பட்ஜெட் வச்சாங்க, இந்த தடவை எண்பத்தி நாலாயிரம் வச்சுருக்காங்க கோடி நரேகாக்கு. ஆனால் அப்படி பட்ஜெட்டை வச்சாலுமே கூட அதில் இருக்கிற முறைகளை வந்து மாற்றிட்டாங்க. இது ஆப்பில் போகணும், இது எடுக்கணும், அந்த ஃபோட்டோ எடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக மாறும்.
இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து காங்கிரஸ் எதிர்கட்சி அதிகமான கட்சி தலைவர் இருக்கீங்க. ஆனால் நிறைய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க தேவையான ஃபண்டு வந்து பிஜேபி வந்து வழங்கலை. அதை பற்றி யாருமே எதுவும்.
ம் இல்லை இல்லை அது கேட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டுக்கே வந்து சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். படிப்புக்கு சம்பந்தமான விஷயங்களை மட்டும் அவங்க வந்து பெரிய அளவில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து நம்ம எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழகத்தை வந்து எல்லா ஆங்கிள்லேருந்தையும் அட்டாக் பண்ணுற ஒரு சிஸ்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். இங்கே இருக்கிற பாஜகவுக்கு என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ தமிழ்நாடு இப்படி வஞ்சிக்கப்படும் பொழுது நீங்கள் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க? உங்களுக்கு என்ன இல்லை சந்தோஷமாக இருக்கா? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எந்த முனைப்பும் அவங்க எடுக்கிற மாதிரி தெரியல. இப்போ நம்ம சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குற ஒரு ஒரு திட்டம். அந்த சர்வ சிக்ஷா அபியான் வந்து நீங்கள் சமக்ர சிக்ஷா அபியானாக மாறிடுச்சு. அந்த எல்லாம் சேர்ந்து சேர்த்துட்டாங்க. அந்த சமக்ர சிக்ஷா அபியானில் நமக்கு காசு ரிலீஸ் பண்ண மாட்றாங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து புது கல் புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. ஆமாம், ஒத்துக்க மாட்டோம். முன்னாடியே நாங்கள் ஒத்துக்கல, இப்போவும் ஒத்துக்கல. முன்னாடி இருந்த அரசாங்கமெல்லாம் இதை ஒத்துக்கிட்டால் தான் நாங்கள் உங்களுக்கு படிப்புக்கு காசு கொடுப்போம்னு சொன்னாங்களா? சொல்லலையே. இப்போ நம்ம நவோதயா ஸ்கூல் நாங்கள் வேண்டான்னு சொன்னோம் அப்போவே, ஏன்னா எங்களுக்கு ஹிந்தி திணிப்பு வருது அப்படின்னு. நவோதயா ஸ்கூலை விட்டுட்டு மற்ற இதெல்லாம் நடந்ததில்ல. இப்போ இருக்கிற அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பிஎம் ஸ்ரீ அப்படின்ற அந்த ஸ்கூலை நீங்கள் ஒத்துக்கிட்டா தான் உங்கள் டீச்சருங்களுக்கு நாங்கள் சம்பளமே போடுவோன்றாங்க. இப்போது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சண்டை போடுறதுக்கு. குழந்தைகள் படிப்பில் சண்டை போடணுமா? இதை எப்படி பாஜக மாநில தலைவர் பார்த்துட்டு சும்மா உட்கார்றாரு? அப்போ அவர் வந்து இன்னொரு பத்து நாளில் போய் இந்த எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி கொடுப்பாரா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாம்.
சார், நீட் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ மாணவன் இறந்துட்டான், இவ்வளோ காசு ஒரு ஐஏஎஸ்ஸாக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, நீட் என்பது ஒரு, நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நீட் நீட் என்பது அது என்ன ஆக்சுவலாக? அது வந்து உங்கள் பிள்ளையும் எங்கள் பிள்ளையையும் அவங்களோட கனவுகளை அழிக்கும் ஒரு திட்டம். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஐஐடிக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, ஜேஇன்னு. அந்த ஜேஇ எக்ஸாம் எழுத எழுதுறதுக்கு பயந்துக்கிட்டே நம்ம பிள்ளைங்களாம் யாருமே ஐஐடி பற்றி யோசிக்க மாட்டாங்க. அரசாங்க காசினால் நடக்கும் ஒரு காலேஜை தொண்ணூறு சதவீதம் இந்திய மக்கள் அதை பற்றி யோசிக்காமல் பண்ணது எது? அந்த ஜேஇ என்ற எக்ஸாம் தான். இப்போ நீட் என்ற எக்ஸாமில் இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் பிள்ளைங்க யாருமே மெடிசனை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இப்போவே பல பேர் யோசிக்கலை. ஸோ நீட்டாக இன்னொன்று ஒன்று இருக்குது, சியூஇடின்ட்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குல்ல, நீங்கள் டெல்லி யூனிவர்சிட்டி, ஹைதராபாத் யூனிவர்சிட்டி, இதெல்லாம் நம்ம பசங்க போயிட்டு இருந்தாங்க படிக்கிறதுக்கு. போய் அங்கே ஒரு எம்ஏ போடுவாங்க, அதில் படிப்பாங்க, அப்படியே ஐஏஎஸ் படிப்பாங்க, இப்படி தான் படிச்சுட்டு இருந்தாங்க. ஜேஎன்யூ, இந்த எல்லா யூனிவர்சிட்டிக்கும் இப்போ சியூஇடின்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பாதி பசங்க நம்ம இப்போ பசங்க அங்கே போக முடியாது. ஸோ நம்ம பிள்ளைகளுடைய இந்த மேல் படிப்பு மேலே போகிறது எல்லாத்தையுமே ஃபில்டர் அவுட் பண்ணுற சிஸ்டம் தான் இது. அது கூடவே என்ன பண்ணுறாங்கன்னா என்இபியில் குலக்கல்வி கொண்டு வராங்க. நீங்கள் வந்து டிகிரியில் வந்து ஃபஸ்ட் இயரில் நீங்கள் வந்து நீங்கள் ட்ராப் அவுட் ஆகிறீங்களா? நீங்கள் ட்ராப் அவுட் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிரெடிட் பாயிண்ட்ஸ் கொடுத்து அவங்களே டிரைவிங் சொல்லித்தராங்க. நீங்கள் செகண்ட் இயரில் ட்ராப் அவுட் ஆனீங்கன்னா இன்னும் கிரெடிட் பாயிண்ட் ஜாஸ்தி, உங்களுக்கு வந்து வேறு எதனா ஒரு வேலை சொல்லி எலக்ட்ரிஷியன் வேலை சொல்லி தருவாங்க. ஸோ அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஏழை மாணவர்களை, அடித்தட்டு மாணவர்களை அவர்களுடைய வறுமையின் காரணமாக, அவருடைய சாதிய நிலைமையின் காரணமாக அவங்கள வந்து ட்ராப் அவுட் பண்ண வச்சு அவங்களுக்கு வொக்கேஷ்னல் ட்ரைனிங் கொடுக்குறத ஒரு மேஜர் ஃப்ரேம் ஒர்க் இது. அதனால தான் தமிழகம் இதை எதிர்க்கிறது. ஏதோ இதில் பேப்பர் லீக் ஆச்சுன்னு தமிழகம் எதிர்க்கல, அது நார்த் இந்தியாவில் தான். பட் தமிழகம் ஃபண்டமெண்டலாகவே இதை நம்ம எதிர்க்கிறோம்.
சார் இப்போ லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் சார் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது விவசாயிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் முன்னே வரும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமே உள்ள ஏரிகளை வந்து இந்த சாலை பணிக்காக மண் எடுக்கிறன்ற பேரில் அதிகப்படியான மண் கொள்ளை நடக்குது. இதை விவசாயிகள் பல முறை முறையிட்டும் வந்து எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
இதை வந்து நான் சீரியஸாக பார்க்கணுன்னு நான் நானே நான் அதிகாரிகள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் என்கிட்ட வந்த ரெண்டு மூணு கேஸில் வந்து இது வந்து லீகலாக கொடுக்கப்பட்ட லீஸ் அப்படின்னு இருந்தாலுமே கூட அதை வேறு வேறு விஷ விஷயங்களுக்கு பயன்படுத்துவது இது எல்லாமே நமக்கு அந்த நியூஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து மிக கூர்மையாக கண்காணித்து இதை தடுக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. அதை நான் அதிகாரிகள்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் இன்னும் கூட என்ஃபோர்ஸ் பண்ணுவேன் அதை.
Okay sir, thank you.
நன்றி, thank you.
கட்சி பற்றி கேட்கறதுல கட்சி.